பாகிஸ்தானில் எது நடக்க கூடாதோ அது நடந்தது. சதித்திட்டம் அம்பலம்! பயத்தில் cricket வீரர்கள்! இந்திய அணியை காப்பாற்றிய Jaishha. பங்காளி நாடான பாகிஸ்தானில் அத்திப்பூ பூத்தாற்போல் சர்வதேச cricket தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் இலங்கை cricket அணி மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனால் அடுத்த சில ஆண்டுகள் எந்த ஒரு அணியும் Pakistan சென்று விளையாடவில்லை. அதன் பிறகும் கூட ஐ சி சி தொடர் எதுவும் பாகிஸ்தானில் நடைபெறாமலேயே இருந்தது. இப்போது நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் அங்கு ஐ சி சி தொடர் நடைபெறுகிறது. அங்கு போட்டிகளில் விளையாடும் வெளிநாட்டு வீரர்கள் வானில் ஒரு சிறிய விமானம் பறந்தால் கூட பதட்டத்துடன் வானை பார்க்கின்றனர். அந்த அளவிற்கு Pakistan அவர்களை பயமுறுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் இந்த சாம்பியன்ஸ் டிராபி பேச்சு எழுந்தது முதலே இந்தியா விடாப்பிடியாக நாங்கள் ஒருபோதும் Pakistan மண்ணில் எங்களது வீரர்களை களமிறக்க மாட்டோம் என்று தீர்க்கமாக இருந்தது. அதன் விளைவாக இந்தியா விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடத்த முடிவு செய்யப்பட்டு தற்போது இந்தியா துபாயில் விளையாடுகிறது. இந்த நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா Pakistan போட்டி துபாயில் நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த Pakistan இருநூற்று நாற்பது ரன்கள் எடுத்து மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து சுருண்டது. அடுத்து ஆடிய இந்தியா நாற்பத்து மூன்றாவது ஓவரிலேயே இலக்கை கடந்தது. கிங் கோலி சதமடித்து இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இப்போட்டி தொடங்குவதற்கு முன்பு இந்திய அணியை தோல்வி பெற வைப்போம் என்று ரசிகர்களுடன் அந்த அணி வீரர்களும் பகல் கனவு கண்டனர். இறுதியில் தோல்வியே அவர்களுக்கு மீண்டும் மிஞ்சியது. இப்படி இருக்க சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்றுள்ள வெளிநாட்டு வீரர் ஒருவரை பயங்கரவாதிகள் கடத்த திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியிருக்கும் தகவல் cricket உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. I S பயங்கரவாத அமைப்பின் Pakistan பிரிவான I S K P அமைப்பினர் வெளிநாட்டு cricket வீரரை கடத்த பணம் பறிக்க திட்டம் தீட்டியிருப்பதாக Pakistan புலனாய்வு அமைப்பு பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான எச்சரிக்கை அறிக்கையில் I S K P தீவிரவாதிகளின் நகரின் புறநகரில் உள்ள சில இடங்களை வாடகைக்கு எடுக்க திட்டமிட்டிருக்கின்றனர். கேமரா இல்லாத ஆள் நடமாட்டம் குறைவாக உள்ள இடங்களை அவர்கள் வாடகைக்கு தேர்வு செய்கிறார்கள். இது ரிக்ஷா அல்லது மோட்டார் சைக்கிள் மூலம் மட்டுமே செல்லும் அளவுக்கு தொலைதூரத்தில் உள்ள பகுதிகளாக இருக்கும். இரவு நேரத்தில் வெளிநாட்டு வீரரை கடத்தி இங்கு அழைத்து வர அவர்கள் சதித்திட்டம் தீட்டியிருக்கின்றனர் என்று அதில் கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளில் மட்டும் இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை தொடர், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பை தொடர் என மூன்று முக்கிய சர்வதேச தொடர்களை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. அதேபோல் பல சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக இந்தியாவை பிரதமர் மோடி தயார்படுத்தி வைத்திருக்கிறார்.
இந்த நிலையில் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற Pakistan ஒரு சர்வதேச தொடரை கூட நிம்மதியாக நடத்த திணறி வருவது வேடிக்கையாக இருக்கிறது. அதேபோல் Pakistan மண்ணில் எங்கள் அணி விளையாடாது என்று தடாலடியாக நின்ற ஜெய்ஷாவை பாராட்ட வேண்டும் என்று cricket விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.